இது ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து பத்து முறை எதிராக உள்துறை வந்து அவங்க கொடுக்கல, பிஜேபி எடுத்துக்கிட்டாங்க. அது எவ்வளவு நாளைக்கு நிதிஷ்குமாரை விட்டு வைப்பாங்கன்றது காலம் தான் பதில் சொல்லும்.
சார் நூ
காஞ்சிபுரத்தில் உட்கட்சி மீட்டிங்கில் வந்து இன்னைக்கு விஜய் பேசினப்ப கொள்கையே இல்லாம கட்சி நடத்துறாங்கன்னு எங்களை விமர்சிக்கிறாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமே தான் எங்க கட்சியோட கொள்கையேன்னு சொல்லியிருக்கிறாரு.
கொள்கை என்பது ஸ்பெசிபிக் இஷ்யூல சொல்லணும், ஒரு ஜென்ரலா சொல்றது ஒரு கொள்கை கிடையாது. அது வந்து ஒரு ஒரு மிஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒரு ஒரு விஷயத்திலையும் அவங்களுடைய கொள்கைகளை விளக்கணும். அது போக போக விளக்கிறதுக்கு அவங்க முயற்சிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
சார் மோசமான செயலியை வச்சு தான் வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் ஆப், இந்த எஸ்ஐஆர் மோசமான செயலியை வச்சுக்கிட்டு போதிய இடை இல்லாமல் பண்ணுறாங்கன்னு சொல்லி.
நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு எஸ்ஐஆர்ல. முதல்ல வந்து இவ்வளவு குறுகிய காலத்துல அந்த எஸ்ஐஆர் பண்ணியிருக்க கூடாது. எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம் அந்த ப்ராசஸை. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து இது டபுள் வேலையாயிருக்கு. அதனாலேயே நீங்கள் பல இடத்துல பார்க்குறீங்க, தமிழ்நாட்டில எல்லாம் மற்ற இடத்துல எல்லாம் வந்து உயிரிழப்பு கூட ஆயிருக்கு. அந்த வேர்ல்டு ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவர்களுக்கு வந்து டபுள் ஒர்க் ப்ரெஷர் இருக்கு. அப்புறம் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லை, அதனால நிறைய இடத்துல ஃபார்ம் அப்லோட் ஆகல. அதனால இந்த குறுகிய காலத்துக்குள்ள அதை அவங்க செஞ்சு முடிக்க முடியுமான்னு தெரியல. டைம் நிறையா கொடுக்கணும். அதுக்கு வெளிப்படைத்தன்மையோடு தேர்தல் கமிஷன் வந்து செயல்பட வேண்டும்.
ஆனால் நீங்கள் வரவேற்றீங்களா சார் அதை வந்து நீங்கள்?
சரி, வாக்காளர் பட்டியலை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். யார் பேரையாவது நீக்க வேண்டும் என்றால் அதற்கு த தகுந்த ஆதாரங்கள், ஆவணங்கள், நோட்டீஸ் கொடுத்து தான் நீக்கணும். யார் பேரையா சேர்க்கணும்னா கூட அதற்கு வந்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணி தான் சேர்க்கணும். அதுக்கு இந்த முப்பது நாளுக்குள்ளே பண்ண முடியுமா என்பது எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இது எலெக்ஷன் வந்து இருபத்தி ஆறுல வரப்போகுதுன்றது அவங்க தேர்தல் கமிஷனுக்கு முன்னாடியே தெரியும். ஏன் இதை வந்து ஜனவரி இருபத்தஞ்சிலே ஆரம்பிச்சிருக்கலாமே? கொஞ்சம் நல்லா நல்லா டைம் ஃப்ரேம் கொடுத்து எல்லாருக்கும் அடி அடிக்குவேட் நோட்டீஸ் கொடுத்து எல்லாருக்கும் நல்லா ட்ரைனிங் கொடுத்து, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பல பேருக்கு ட்ரைனிங்கே கிடையாது. அவர்களை வந்து நீங்க உடனே போய் ஃபார்மை கொடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க மக்கள் கேட்கும் சந்தேகங்களை தீர்க்கிறது கூட அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபால முடியல. ஒரு ஒன்றரை ஒரு ஒரு வருஷமா அதை பண்ணிருக்கலாமே. நான் பண்ண வேணாம்னு சொல்லலை, பண்றதை ஒழுங்கா பண்ணுங்க, வெளிப்படைத்தன்மையாக பண்ணுங்க, அடிக்குவேட் ட்ரைனிங் கொடுத்து பண்ணுங்க, கால அவகாசம் கொடுங்க. அதனால அந்த கம்ப்யூட்டர்ல, இந்த இன்டர்நெட், இந்த லேப்டாப் எல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு பார்த்து பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
ஆனா பாஜக
இன்னும் கொஞ்சம் லாங்கர் டைம் ஃப்ரேம் கொடுத்து இன்னும் வெளிப்படைத்தன்மையோட பண்ணியிருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும். பார்க்கலாம் எப்படி எங்களுடைய டிராஃப்ட் ரோல் வரும்போது தெரியும். இது வந்து அவசரத்துல பண்றதுனால நிறைய தவறுகள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த டைம் ஃப்ரேம் இவங்க கொடுக்கிற கால அவகாசம் என்பது ரொம்ப குறைவான கால அவகாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகிறது தமிழ்நாட்டில் என்பது தேர்தல் கமிஷனுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? எப்பவுமே தெரியும்ல. இதை ஜனவரியிலே ஆரம்பிச்சிருக்கலாம்ல, ஜனவரி இருபத்தஞ்சிலே ஆரம்பிச்சு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பதினெட்டு மாசம் அதை பண்ணிருக்கலாமே. பதினெட்டு மாசம் பண்ணி கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணி டிராஃப்ட் ரோலை போட்டு யாருக்கா சந்தேகம் இருந்தால் தீர்த்துங்கன்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணலாமே. எதுக்கு இந்த அவசர அவசரமா பண்றாங்க? அது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஏன் பண்றாங்க என்பதுதான் என்னோட கேள்வி.
சார் தமிழ் மொழி
தேர்தல் நடக்கும்போது அங்க போய் என்ன சொல்றாரு? பீகார்காரங்க தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாரு. தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது தமிழ் கத்துக்கலன்னு சொல்லுவாரு. அது அப்படித்தான். எந்த இனிமே அந்த அடுத்த அஞ்சு ஆறு மாசத்துக்கு அவருக்கு பிடிச்ச உணவு வந்து கேரளா சாப்பாடு, தமிழ்நாடு சாப்பாடு, அசாம் சாப்பாடு, பெங்கால் சாப்பாடு, பாண்டிச்சேரி சாப்பாடு தான் அவருக்கு பிடிக்கும். அந்த நடனம் தான் பிடிக்கும், அந்த கலாச்சாரம் தான் அவருக்கு பிடிக்கும், அந்த மொழி தான் அவருக்கு பிடிக்கும், அந்த ட்ரெஸ் தான் அவருக்கு பிடிக்கும். அடுத்த ஆறு மாசம்
Kovai Madurai metro rail திட்டம் தமிழகத்திற்கு மறுக்கப்படவில்லை.
sir metro sir sir metro rail திட்டத்தில்
எனக்கு ஒரு பிலாசாபிக்கல் பாயிண்ட் இருக்கு அர்பன் கவர்னன்ஸ்ல. எல்லா ஊருக்கும் மெட்ரோ ரயில் தேவை கிடையாது. இது வந்து நான் வந்து பிஜேபி சொல்றாங்க, அரசாங்கம் சொல்றதுக்கெல்லாம் போல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னையை தவிர எந்த ஒரு நகரத்துக்கும் மெட்ரோ ரயில் தேவை கிடையாது. இவங்க மற்ற ஊர்ல போட்டிருக்காங்க, இண்டோர்ல போட்டிருக்காங்க, ஆக்ரால போட்டிருக்காங்க, எல்லாம் கம்ப்ளீட் ஃபெயிலியர். அதை யாரும் யூஸ் பண்றதுல பெரிய செலவு. எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவை. பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ஒர்க் அவுட் ஆகும். மற்ற ஊருக்கெல்லாம் மற்ற urban transport, park and ride, ரோடை வைடன் பண்றது, ஃப்ளைஓவர் கட்டுறது அப்படிதான் பண்ணும். எல்லா ஊருக்கும் மெட்ரோ கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இது நான் வந்து அரசாங்கம் பண்ணி மத்திய அரசாங்கம் பண்றதை நியாயப்படுத்தலை. ஆனா என்னுடைய பிலாசபி, என்னுடைய புரிதல், பெரிய பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ரயில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதனால மெட்ராஸ், பாம்பே, டெல்லி, கால்கட்டா, ஹைதராபாத், பெங்களூர் அந்த மாதிரி பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி, பெரிய சிட்டிக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும். மற்ற ஊருக்கு டியர் டூ சிட்டிஸ்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ஒர்க் ஆகாது. ஆக்ரால போட்டிருக்காங்க, இண்டோர்ல போட்டிருக்காங்க, அட்டர் ஃபெயிலியர் அதெல்லாம்.
சார், தமிழ் மொழியை விட சமஸ்கிருத,
சமஸ்கிருதம் வந்து சமஸ்கிருதம் வந்து செத்து போன மொழின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அதாவது தமிழ் மொழியை விட வந்து.
இந்த மாதிரி மொழி வந்து.
இந்த மொழியை நான் இறந்து போன மொழி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஒருத்தருக்கு மொழி பிடிச்சா அந்த மொழி மேல ப படிக்கலாம், அது மேல அவங்க அவங்க நாட்டம் கொள்ளலாம். ஆனா மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கும் பொழுது தமிழுக்கு ஒது ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் அதுக்கு வந்து ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. அவங்க நிதி ஒதுக்குறது, திட்டங்களை ஒதுக்குறது கம்மியாக தான் இருக்கு. ஆனா அவருடைய அறிவிக்கையில நான் சீரியஸா எடுத்துக்கிறதே இல்லை. ஐம்பதாயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணார் பீகாருக்கு. எந்த காலத்துல அந்த ஐம்பதாயிரம் கோடி வரப்போகுது? தேர்தலுக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜ் பீகாருக்கு அனௌன்ஸ் பண்ணார். யாரா இன்னைக்கு கேட்கறீங்களா? நீங்க பிரஸ்ல போய் கேட்க வேண்டியதானே. பட் குறிப்பா இவர மாதிரி கேட்கணும், விவரமா கேட்கறவர் போய் கேட்கணும். ஐம்பதாயிரம் கோடி என்னைக்கு வந்து இப்போ கொடுத்து பீகார்ல என்னைக்கு போய் யார்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு முதல்ல கேளுங்க. இது வந்து அறிவிக்கை தான் இருக்கும். தேர்தல் வரும்பொழுது அவர் வந்து அப்படிதான் அந்த கலாச்சாரத்தை நேசிக்கிறேன், அந்த உணவை நேசிக்கிறேன், உங்களுக்கு நிறைய நிதி கொடுக்குறேன்னு சொல்லுவார். அதான் பிராக்டிக்கலா ஒன்றும் இருக்காது. அப்புறமா
காங்கிரஸோட பின்னாடி சார் தமிழ்நாட்டோட தேர்தல் எப்படி சார் எதிர்கொள்ளுங்க?
சார், பீகார் பீகார் தேர்தலுக்கும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கும் அம்மாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் இருக்கிற சம்பந்தம் தான்.
ஏன்னா படுதோல்வி.
ஒரு சம்பந்தம் கிடையாது. ஒவ்வொரு ஒரு மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் அமைக்கின்ற கூட்டணியை பொறுத்து, அங்க இருக்கிற அரசியல் சூழலை பொறுத்து தான் முடிவுகள் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே மும்முனை போட்டியோ மும்முனைக்கு மேல இருக்கிற முனை போட்டி வந்தால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றுதான் முழுமையாக நம்புகிறேன்.